அவங்க வயசானவங்களா இருக்கிறாங்க, போகணும்னு விருப்பப்படுறாங்க.
ம் சரி.
அவங்க போகலாமா இல்லை அவங்களோட மக்கள் போகணுமா?
சகோதரி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு வசதி இருக்குது, உம்ரா ஹஜ்ஜி போறதுக்கு வசதி இருக்குது. வசதி இருக்கக்கூடிய நிலையில அவங்களுக்கு முதுமையின் காரணமாக சென்று வருவதற்கான உடல் ஆரோக்கியம் இல்லாம நிலையில இருக்காங்க. இப்படி உடல் ஆரோக்கியம் இல்லாத நிலையிலும் அவங்க போய் உம்ரா ஹஜ்ஜி செஞ்சு ஆகணுமா, அல்லது அவங்களுக்கு பதிலாக அவங்க பிள்ளைகள் செய்யலாமா அப்படிதான் அவங்களுடைய கேள்வி. பொதுவாக எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு ஒரு அடிப்படையை சொல்லி தந்திருக்கிறான். என்னது? லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு உயிரையும் சக்திக்கு உட்பட்டே தவிர நாம் சிரமப்படுத்த மாட்டோம். அல்லாஹ் சொல்றான், எந்த ஆத்மாவாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு சக்திக்கு உட்பட்டு தான் அவங்களுக்கு நம்ம கட்டு கட்டளையிடுவோம். சக்திக்கு மீறி அவங்களை என்ன செய்ய மாட்டோம், சிரமப்படுத்த மாட்டோம்னு சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி தருகிறான். இப்போ ஒருத்தர் தொழுகிறார், தொழுவது முக்கிய கடமை, முஸ்லிம்களுடைய ஐவேளை கடமை. கண்டிப்பாக ஒவ்வொரு முஸ்லிம்களும் தொழுது ஆக வேண்டும். ஒருத்தருக்கு நின்று தொழ முடியவில்லை, உடல்நிலை சரியில்லை, நீங்க நின்றுதான் தொழுகணும்னு அவசியம் இல்லை, உட்கார்ந்துக்கிட்டு தொழுவுங்க. உட்கார்ந்து தொழுக முடியவில்லை, அவங்க என்ன செய்ய தேவையில்லை, படுத்த படுக்கை விட்டு அவரால் எந்திரிக்க முடியாது, அப்படி சூழல் இருக்கு. தொழுகை விட்டுறலாமான்னு கேட்டா தொழுகை விட முடியாது. ஆனா படுத்துக்கொண்டே தொழுகலாம். அவர் படுத்துக்கிட்டே சைகை மட்டும் செஞ்சுக்கிட்டாலே என்ன செய்யும், தொழுகன் நியத்தை வைத்துக் கொண்டு படுத்துக்கொண்டே தொழுகலாம் என்று மார்க்கம் சொல்லுது. இப்ப இந்த அடிப்படையில தொழுகையை விடுவதற்கு மார்க்கம் என்ன செய்யல, அனுமதி கொடுக்கல. கண்டிப்பாக தொழுகணும். ஆனா சக்திக்கு உட்பட்டு தான் என்ன செய்யறான், ரொம்ப கஷ்டப்படுத்த நீ முடியாம இருந்தாலும் சரி, உடல்நிலை சரியில்லாம எந்திரிக்க முடியாத சூழல் வந்தாலும் கால் நடுநடுங்க நின்றுக்கிட்டு தான் தொழுகணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான், அல்லாஹ் சொல்லவில்லை. அதான் அந்த வசனம் சொல்கிறது. ஆனா ஹஜ்ஜை பொறுத்தவரை என்ன தெரியுமா, ஹஜ்ஜை பொறுத்தவரை ஹஜ்ஜி கடமை. யாருக்கு கடமை? சென்று வர சக்தி சக்திக்குட்பட்டவர்களுக்கு தான். சென்று வர யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர்கள் மீதுதான் ஹஜ்ஜி செய்வது கடமை என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். உம்ராங்கிறது கடமை கிடையாது, உம்ராங்கிறது சுன்னத்தான வணக்கம், ஹஜ்ஜிங்கிறது கடமையான வணக்கம். இந்த ஹஜ்ஜி கூட யாருக்கு கடமை? யார் காபாங்கிற ஆலயத்துக்கு சென்று வர சக்தி பெற்றிருக்காங்களோ, சக்தி பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் கடமை. சக்தி என்றால் என்னது? ஒன்று பொருளாதார சக்தி, இன்னொன்று உடல் ஆரோக்கியம். இந்த ரெண்டு தானே சேர்ந்து வரும். சென்று வர சக்தி என்றால் போயிட்டு வர்றதுக்கு நமக்கு என்ன தேவை? ஒண்ணு பொருளாதாரம் தேவை, ரெண்டாவது பொருளாதாரம் இருக்குது, போயிட்டு வர அளவுக்கு உடல் திராகத்தனம் வேணுமா இல்லையா? உடல் ஆரோக்கியம் இருந்தா தானே போக முடியும். அப்ப அந்த மாதிரி போகக்கூடிய நிலையில யாரெல்லாம் அந்த சக்தி இருக்கிறதோ அவர்கள் மீது தான் கடமை. உடல் ஆரோக்கியம் இல்லைன்னு சொன்னா அப்ப காசு பணம் லட்ச ரூபாய் இருந்தாலும் அவங்க மேல அல்லாஹ் என்ன செய்யல, ஹஜ்ஜை கடமையாக்கவில்லை.
அப்ப ஹஜ்ஜையே கடமையாக்கவில்லை என்றால் உம்ரா என்ன கட்டாய கடமை அவங்களுக்கு? ஹஜ்ஜே கடமை கிடையாது. உடல் ஆரோக்கியம் முதுமையின் காரணமாக எந்திரிச்சு கூட நடக்க முடியாம இருக்கிறாங்க. இந்த மாதிரி உள்ளவங்க போய் ஹஜ்ஜி செய், ஹஜ்ஜிங்கிறது ஃபர்லு, அந்த ஃபர்ல விட்டா கூட அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டாங்கிறான், அவன் கடமையை நிறைவேற்ற தேவையில்லை. அப்படிங்கும் போது உம்ராங்கிறது சுன்னத்தான ஒரு அமல், அதை செய்ய வேண்டிய அவசியமும் என்ன தேவையில்லை, தேவையில்லை. ஆனால் இப்போ ஒரு உடல்நிலை சரியில்லாத ஒரு தாய் தந்தை இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்குது. ஆனா போயிட்டு வர்றதுக்கான சூழல் அவங்களை தூக்கிட்டு போகக்கூடிய சூழலும் இல்லை, அந்த அளவுக்கு உடல்நிலை மோசமா இருக்குது. இந்த நிலையில அவங்களுடைய நன்மைக்காக, அவங்களுக்கு அந்த நன்மை போய் சேர வேண்டும் என்பதற்காக அவங்க பிள்ளைகள் போய் ஹஜ்ஜி மற்றும் உம்ராவை நிறைவேற்றலாமான்னு கேட்டா தாராளமாக நிறைவேற்றலாம். அவங்க பிள்ளைகள் அந்த பெற்றோர்களுக்காக என்ன செய்யலாம்? ஹஜ்ஜி மற்றும் உம்ராவை நிறைவேற்றலாம். எப்போ நிறைவேற்றலாம்? உம்ராவை மட்டும் தனித்து நிறைவேற்றுவது இருக்குதே, அது மார்க்க நம்ம காட்டி தரல. உம்ராவை மட்டும் தனித்து வந்து பெற்றோர்களுக்காக செய்வதற்கு எந்த ஹதீஸும் கிடையாது. பெற்றோர்களுக்காக செய்ய வேண்டிய சில செய்திகளை பார்க்கும்போது என்னென்ன வருகிறது என்று சொன்னால், ஒன்று, பெற்றோர்கள் ஏதாவது கடமையான நோன்பை வைத்து விட்டு அந்த சில நோன்புகளை விட்டுருப்பாங்களா இல்லையா? அந்த விட்ட நோன்பு வைக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை இறந்துட்டாங்க, அது முதுமையின் காரணமாக நான் இத்தனை நோன்பு மூணு நோன்பு விட்டுருக்கேன், இந்த மூணு நோன்பை நான் வைக்க முடியாது, இப்போ வந்து எனக்கு உடல்நிலை மோசமா இருக்கு, டாக்டர் வந்து நோன்பு வைக்க கூடாதுட்டாரு, இப்போ நோ மூணு நோன்பு என்ன செய்யுது, விடுபட்ட நோன்பா இருக்குது. அந்த நோன்பை பிள்ளைகள் வைக்கலாமா? வைக்கலாம். தன்னுடைய தாயாருக்காக, பெற்றோர்களுக்காக, பெற்றோர்கள் விட்ட நோன்பை பிள்ளைகள் என்ன செய்யலாம்? உண்மையிலேயே அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாவிட்டால் அல்லது இறந்து விட்டால் அவங்களுக்கு உண்மையில் நோன்பு வைக்க முடியாத நிலை இருந்தா என்ன, ஒரு நல்ல திடாகத்தனமா இருக்கக்கூடிய காலத்துல அது நோன்பு வைக்க முடிஞ்சிருக்கும். சரி பின்னாடி வச்சுக்கிறோமே இருந்திருப்பாங்க, பின்னாடி வச்சுக்கிறோமே, வேற ஒரு நாட்களை வைக்க நல்லா சொல்லியிருக்காங்கல்ல, வேற ஒரு நாட்களை வச்சிருக்கலாம், ரமலான் முடிஞ்சதும் வச்சிருக்கலாம். ஆனாலும் கொஞ்ச நாள் ஆன பிறகு வச்சுக்கிறோம்னு நினைச்சு விட்டுருப்பாங்க. ஆனா என்ன ஆயிருச்சு, திடீர்னு ஒரு வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு ஏதோ ஒரு உடல்நிலை சரியில்லாம போச்சு. இப்போ அந்த நோன்பு இருக்குது பெண்டிங். அப்போ பிள்ளைகளை கூப்பிட்டு சொல்றாங்க, நான் ஒரு மூணு நோன்பு வைக்கணும்னு இருந்தேன், இப்ப திடீர்னு முடியாம போச்சு, என்னுடைய நோன்பை நீங்க வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னா வைக்கலாம். அது மாதிரி ஒரு நேர்ச்சையை நிறைவேற்றணும்னு வச்சிருக்காங்க, நேர்ச்சை நிறைவேற்றாம அவங்க இறந்துட்டாங்க, அல்லாஹ்வுடைய பேர்ல நேர்ச்சை வச்சு அந்த நேர்ச்சை நிறைவேற்றாம இறந்துட்டாங்கன்னா அதை அவங்க பிள்ளைகள் என்ன செய்யலாம், நிறைவேற்றலாம். அதே மாதிரி ஒரு தான தர்மம் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சில தர்மத்தை செய்யணும்னு அவங்க நினைச்சிருக்கிறாங்க, அதை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குன்னா அவங்க சார்பாக அவங்க பிள்ளைகள் என்ன செய்யலாம், அந்த தர்மத்தை செய்யலாம். இப்படியாக மார்க் என்ன செய்கிறது, சில விஷயங்களை பெற்றோர்களுக்கு அனுமதிக்குது. இந்த லிஸ்ட்ல தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல ஒரு பெண்மணி வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய பெற்றோர் வந்து என்னுடைய பெற்றோருக்காக நான் ஹஜ்ஜி செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களது பெற்றோருக்காக நீங்கள் என்ன செய்யலாம்? ஹஜ்ஜி செய்யலாம். ஏனென்றால் நிறைவே அல்லாஹ்வுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடன் கடன்கள்லேயே, அதாவது நீங்க நிறைவேற்றப்பட வேண்டியது கடன், நிறைவேற்றப்படக்கூடிய அந்த கடன்கள்லேயே மிகப்பெரிய கடன் எதுன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய கடமை தான். அல்லாஹ்வுக்கு நிறைவேற்ற வேண்டிய அந்த கடன் இருக்குதே, அதுதான் நீங்க நிறைவேற்றுவதிலே மிக சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ பெற்றோர்களுக்காக ஒரு பிள்ளை வந்து ஹஜ்ஜி செய்யலாமான்னு கேட்டா, பெற்றோர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத நிலையில் அல்லது இறந்து விட்ட நிலையில் என்ன செய்யலாம்? அவங்களுடைய பிள்ளைகள் ஹஜ்ஜி செய்யலாம். அப்ப இதை நமக்கு என்ன செய்யுது? மார்க்கம் அனுமதிக்குது. அப்ப இந்த அடிப்படையில இதை வந்து ஒருத்தர் ஹஜ்ஜி செய்யலாம்னு சொல்லும் போது அந்த ஹஜ்ஜிங்கிற அடிப்படையில் பெற்றோர்களுக்காக செய்யும் போது அது மார்க்கத்தில் கூடும். அப்படி ஹஜ்ஜி செய்யும் போது அந்த ஹஜ்ஜிக்கான சில உம்ரா இருக்குது. நம்ம ஆரம்பத்துல சொல்லும் போது பதில சொல்லியிருப்போம், ஹஜ்ஜி மற்றும் உம்ராவை நம்ம பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் செய்யலாம்னு சொல்லியிருப்போமே, அந்த உம்ரா என்னது? ஹஜ்ஜிக்கான உம்ரான்னு ஒண்ணு இருக்குது. தமத்து ஹஜ்ஜிங்கிற ஹஜ்ஜில நம்ம போவோம். இன்னைக்கு இந்தியாவில நீங்க போகக்கூடியவர்கள் பெரும்பாலும் தமத்துங்கிற முறையில செய்யக்கூடிய ஹஜ்ஜி. ஹஜ்ஜில மூணு வகை இருக்குது. தமத்து ஹஜ்ஜி, தமத்து அதாவது கிரான், ஹஜ்ஜுல் கிரான், ஹஜ்ஜுல் இஃப்ராத் அப்படின்னு சொல்லி மூணு வகை இருக்குது. இந்த தமத்து ஹஜ்ஜினா என்னன்னு கேட்டா, முதலில் இஹ்ராம் அணிவாங்க. இஹ்ராம்ங்கிறது எதுக்காக அணிவாங்க? ஹஜ்ஜிக்காக கிடையாது, உம்ராவுக்காக இம்ராம் அணி இம்ரா இஹ்ராம் அணிவாங்க. அந்த இஹ்ராமுடைய எல்லை வந்ததுமே லப்பைக்க உம்ரத்தன் அப்படின்னு சொல்லி உம்ராக்காக தான் நியத்து வைப்பாங்க. அதுக்கு பிறகு முதல்ல காபத்துல்லாக்கு வந்து உம்ரா தான் செய்வாங்க, ஹஜ்ஜி செய்ய மாட்டாங்க. ஹஜ்ஜியுடைய காலத்துக்கு முன்னாடியே வந்துருவாங்க. ஹஜ்ஜியுடைய காலத்துக்கு முன்னாடியே வந்து முதலில் உம்ரா செய்வார்கள். உம்ராவை நிறைவேற்றிய பிறகு உம்ராவிலிருந்து என்ன செய்வாங்க? இஹ்ராமிலிருந்து விடுபடுவார்கள். இஹ்ராமை கலைஞ்சிருவாங்க. இஹ்ராமிலிருந்து விடுபட்ட பிறகு நார்மல் ஆயிருவாங்க. எது வரையும்? ஹஜ்ஜியுடைய காலம் வரும் வரை. ஹஜ்ஜியுடைய காலம் வந்ததுமே திரும்ப ஹஜ்ஜிக்காக என்ன செய்வாங்க? நியத்து வைத்து லப்பைக்க ஹஜ் என்று சொல்லி அவங்க வந்து இஹ்ராம் அணிவார்கள். திரும்ப வந்து அவங்க ஹஜ்ஜிக்காக இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜி செய்யறாங்களா இல்லையா? இதற்கு பேர் தான் என்னது? தமத்து ஹஜ். இப்ப ஹஜ்ஜிக்காக தமத்து முறையில ஹஜ்ஜி செய்ய போகும்போது நம்ம என்ன செய்யறோம்? ஃபர்ஸ்ட் உம்ராக்காக இஹ்ராம் அணிந்து உம்ரா செய்யறோம். திரும்ப அந்த இஹ்ராமை கலந்து விட்டு திரும்ப ஹஜ்ஜிக்காக இஹ்ராம் அணிகிறோம். விளங்குதா இல்லையா? இந்த இந்த முறையில செய்யறோமா இல்லையா? இந்த தமத்து ஹஜ் முறையில செய்யக்கூடிய உம்ராவை வந்து செய்யலாமான்னு கேட்டா அதை இறந்தவர்களுக்கு செய்யலாம். ஏன்? இது உம்ரா பிளஸ் ஹஜ்ஜி, இது ரெண்டும் சேர்ந்துதான் தமத்து ஹஜ்ஜி. அந்த அடிப்படையில வந்து ஹஜ்ஜிக்கான உம்ராவாக இது மாறிவிடுகிறது. ஆனா உம்ராவை மட்டும் தனித்து உம்ரா மட்டும் ஒருத்தர் ஸ்பெஷலா செய்ய போறார், அதை நம்ம இறந்த பெற்றோர்களுக்காக செய்ய முடியாது. அதை வந்து நம்ம பெற்றோர்களுக்காக தனித்து என்ன செய்ய முடியாது. ஒருத்தருடைய அமலை, இப்போ ஒருத்தர் ஐவேளை தொழுகிறத விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க, தொழ முடியல, நான் ரெண்டு ரக்காத்து இன்னைக்கு சுபு தொழுவல, எனக்கு பதிலா நீ தொழுதுரு நாளைக்கு அப்படி சொல்ல முடியுமா? நம்ம ஒரு சுபுவை தொழுவ முடியல, எனக்கு உடல்ல எந்திரிக்க முடியல, இப்ப வாங்க சொல்லிட்டாக அசர் தொழுகைக்கு எனக்கு எந்திரிக்க முடியல, தம்பி மகனை கூப்பிடுறாரு, பாப்பா பாப்பா கூப்பிடுறாரு, மகனே எனக்கு எந்திரிக்க முடியல, ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு பதிலா கூடுதலா நீ ரெண்டு ரக்கா தொழுதுட்டு வந்துரு அப்படி சொல்ல முடியுமா? நீ ரெண்டு ரக்கா, நீ நாலு ரக்கா தொழுதுட்டு எனக்கு பதிலா இன்னொரு நாலு ரக்காத்து அசர் தொழுகை தொழுதுரு அப்படி சொல்ல முடியுமா? எந்த அமலை யார் இன்னாருக்கு செய்ய வேண்டியும், பிறருக்கு வந்து ஒரு அமலை செய்வதாக இருந்தால் யார் அனுமதி காட்டி தந்திருக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்கணும்.
இதை வந்து பிறருக்கு நீங்கள் செய்யலாம். பிறருக்கு செய்ய வேண்டிய அமல்களாக நாம் ஆரம்பத்தில் பட்டியல் போட்டோமே, நேர்ச்சை, தர்மம், அது மாதிரி ஹஜ்ஜி, இது மாதிரி உள்ள அமல்கள் தான் பிறருக்கு செய்யக்கூடிய துவா, இதுவும் பிறருக்கு செய்யலாம். கடன், வசியத்து நிறைவேற்றுவது, இதுதான் பிறருக்காக செய்யக்கூடிய அமல்கள். இதை தவிர்த்து விட்டு ஒருவரை ஒருவருக்காக குர்ஆன் ஓதுறது, நான் என்னுடைய இந்த குர்ஆன் ஓதி நான் இவருக்கு நன்மை எத்தி வைக்கிறேங்கிறது, அதே மாதிரி இவருக்காக நான் பத்து உம்ரா செஞ்சு நான் இவருக்கு நான் வந்து நன்மை எத்தி வைக்கிறேங்கிறதெல்லாம் அல்லாஹ் ரசூல் நம் காட்டி இருந்திருக்கணும். அப்ப இந்த உம்ரா விஷயத்துல பிறருக்கு செய்ததுக்காகவோ அல்லது பிறருக்கு செய்யுங்கள் என்றோ ரசூல்லா என்ன செய்யல, சொல்லித் தரல. ஹஜ்ஜி விஷயத்துல ஆதாரம் இருக்குது. ஹஜ்ஜி விஷயத்துல ஆதாரம் இருக்கிறதுனால ஹஜ்ஜோடு சேர்ந்து வரக்கூடிய உம்ரா இருக்கு, அந்த தமத்து ஹஜ்ஜில வரக்கூடிய உம்ரா, அந்த உம்ராவை வேண்டுமானால் செய்து கொள்ளலாம் என்பதை கூடுதலான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.